நான் அம்பாசி பேசுறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, என்னை பத்தி சொல்லுங்க, கருத்து கமெண்ட் பண்ணிருங்க. அப்புறம் எல்லாருக்கும் சொல்லுங்க என்ன. ஆமா,
அத்தி செம கோத்துல இருப்ப பொழுக்க. அத்தி சித்த. தேன்மொழி, தேன்மொழி.
இன்னொரு வாட்டி என் பேர் சொல்லி கூப்பிட்டீங்க.
பொண்டாட்டி பேர சொல்லி கூப்பிடுவா, என்ன சொல்லி கூப்பிடுவாங்களா?
யாருக்கு யாரு பொண்டாட்டி? வாய மூடுங்க.
ஏன் கத்துற? வீட்டுல பிள்ளைங்களா இருக்காங்க, ரொம்ப கத்தாத என்ன?
ஓ, நான் கத்துறேனா?
அம்மா இதெல்லாம் பேசு. என்ன எதுக்கு இப்படி கோவமா நிக்கிற?
ராத்திரி பாட்டுல அம்போன்னு விட்டுட்டு போயிட்டீங்க.
நான் என்ன காட்டுலயா விட்டுட்டு போனேன்? வீட்டுல தானே விட்டுட்டு போனேன். முக்கியமான விஷயம் போனேன். இதுக்கு கூட போக கூடாதா? இதுக்கு நான் போய் தான் ஆகணும்.
ஏன் வீட்டுல வேற யாருமே இல்லையா?
ஏன் ஏன் நான் போனேன் நான் குறைஞ்சா போயிருவேன்? பாரு, இந்த வீட்டுல நானும் ஒரு ஆம்பளை, அதை மறந்துடாத, பொறுப்பா இருக்கணும். சரி, ஏதோ பிரச்சனை, மனசு சரியில்லைன்னு போனேன், அதுக்காக
அப்ப எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, உங்க அக்கா பொண்ணுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது.
தேன்மொழி உனக்கு தான் நான் இருக்கேன், உனக்கு எதுவும் ஆக விட மாட்டேன். ஆனா அவளுக்கு
அதான் அவள உரிமையத்தை காதலிக்கிறானே அவன் இல்லையாங்க?
ஏன் அவங்களுக்குள்ள ஏதோ மனஸ்தாபம். பொண்ணு துறை இப்ப பொண்ணு துறையாவே இல்ல, அது மனசு ஏதோ சரியில்லாம அவன் கண்டபடி உளறிக்கிட்டு இருக்கான். அதுல இவ ஆதிர தப்பான முடிவு எடுக்க போயிருந்தா, அது மனசு எனக்கு உறுத்திக்கிட்டே இருந்தது, அதனால போனேன். இதுக்கு கூட போலன்னு வச்சுக்க, நம்ம மனசு ஜென்மங்களே இல்ல.
அப்ப எனக்கு வீட்டுல என்ன ஆனாலும் பரவாயில்ல, அப்படிதானே?
பாரு, வீட்டுல எல்லாரும் இருந்தாங்க, அந்த தைரியத்துல தான் நான் போனேன். வீட்டுல யாருமே இல்லைன்னு வச்சுக்க, நான் கூட்டிட்டு தான் போயிருப்பேன். இன்னொன்னு, நீ சின்ன பொண்ணு இல்ல, விவரமான பொண்ணு. ஏன் ஹாஸ்டல்ல எல்லாம் இருக்க இல்லையா? காலேஜுக்கு தனியா போகலையா?
அந்த அளவுக்கு நீங்க ஆயிட்டீங்க அப்படிதானே? வேற ஒண்ணும் இல்ல, புது உறவுகள் நிறைய கிடைச்சிருக்குல்ல, அதனாலதான்.
என்ன உளறிட்டு இருக்க?
ஆ, புது உறவுகள் நிறைய கிடைச்சிருக்கு. இது நான் பழசாயிட்டேன்ல.
மனசு ஏதோ ஒண்ணு வச்சுக்கிட்டு தேவையில்லாம சண்டை இருக்காத.
உங்க தேடி போனா உங்க காதலிக்கு ரொம்ப கோவம் வருதே.
யாரு என் காதலி?
தெரியாத மாதிரி நடிக்காதீங்க. உங்களை தேடி போனதுக்கு அவளுக்கு என்ன கோவம் வருது? அப்படி பேய் மாதிரி நிக்கா. உங்களுக்கு ஒரு கஷ்டமா வர விட மாட்டா போலக்க. நல்ல பொத்தி பொத்தி பாக்குறா. பரவாயில்ல, நல்ல காதலியை தான் பிடிச்சிருக்கீங்க.
என்ன உளறிக்கிட்டு இருக்க நீ?
நடிக்காதீங்க. குடும்பமா சேர்ந்து எனக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்கீங்க. ராணிக்குன்னே அவளை இங்க கூட்டு வந்து வச்சிருக்கீங்க. ஏன்னா நான் உங்களை விட்டு போயிடணுமா, அதுக்கப்புறம் நீங்க அவ கூட சந்தோஷமா வாழணுமா, அதுதானே உங்க பிளானு.
நீ யார பத்தி சொல்லிக்கிட்டு இருக்க? புரியுது, அந்த டிஎஸ்பி ரோகிணி தானே? அம்மாக்கு எப்படியோ பழக்கமா இருக்கா. அம்மாக்கு ஒரு குணம் இருக்குது, யாருமே இல்லாதவங்க தான் புள்ளையா நினைக்கிற குணம். அப்படி நினைச்சுதான் அந்த பொண்ணு அங்க கூட்டிட்டு வந்திருக்காங்களே தவிர உன் வாழ்க்கையை நாசமாக்கணுங்க தலை இல்ல. எங்க அம்மா வாழ்க்கை கொடுத்துதான் பழக்கம், யார் வாழ்க்கையை கெடுத்து பழக்கம் கிடையாது. இன்னொரு வாட்டி என் குடும்பத்தையோ எங்க அம்மாவையோ நீ தப்பா பேசுறேன்னு வச்சுக்க தேன்மொழி.
என்ன செய்வீங்களா? நான் உண்மையதான் பேசிக்கிட்டு இருக்கேன். சத்தியமா சொல்றேன், என்ன இந்த வீட்ல இருந்து அடிச்சு துரத்திட்டு அந்த ரோகிணிய உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க.
இங்க எல்லாருக்கும் அந்த ஆசை தான் இருக்குது.
பைத்தியம் மாதிரி உளறாத. இன்னொன்னு நன்றி கெட்டத்தனமா இப்படி எல்லாம் பேசாத. உன்னை அடிச்சு வரதுக்கா மூணு வருஷம் உன்னை பொத்தி பொத்தி பாதுகாத்தாங்க. உன்னை என்ன படிப்பு படிக்க வச்சாங்க, லட்ச லட்சமா பணத்தை கொடுத்து படிக்க வச்சாங்க. என்ன நன்றி விசுவாசம் நம்ம பேசிக்கிட்டு இருக்க? அந்த பொண்ணுக்கு இங்க கொஞ்சம் பாதுகாப்பு இல்லாம இருந்தது, அதனால போய் கூட்டிட்டு வந்தாங்க. ஏன் இதே வீட்டுல தானே மதனே, தினேசனே, சதீசனே, குமாரனே எல்லாருமே இருக்காங்க. அவங்க ஒய்ஃப் யாரும் இப்படி சந்தேகப்படலையே. ஏன்னா அம்மா கூட்டு வந்தா சரியா இருக்கும்னு என் அண்ணி மாதிரி நம்புறாங்க. நீ மட்டும் என்ன சந்தேகப்படல. நீ இங்க பாரு, என் முதல் காதலும் நீதான், என் காதலி நீதான், என் மனைவி நீதான். புரியுதா? ரோஹிணி, அவ என்கிட்ட எப்படி அறிமுகமானா தெரியுமா? அப்படி நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னு எனக்கு இந்த பனிஷ்மெண்ட் கேக்குறேன். அங்க ட்ரைனிங் எடுத்துக்கான், பாதி பேர் என்ன மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவங்களெல்லாம் கண்ணு தெரியாது. அநியாயத்துக்கு நான் தான் சிக்குதேன். இந்த அத்தான காட்டுக்குள்ள என்ட்ரி பண்ணணுமா? ஆள் இல்லாத டீ கடையில எவனுக்குடா டீ ஆத்துறங்கிற கதையா? அத்தான காட்டுல எவ வரான்னு நான் என்ட்ரி பண்ணணும். டேய், என்ன இன்னைக்கு கோர்த்து விட்டுட்டீங்களாடா. ஐயோ, சிங்கம் புலியெல்லாம் நடமாடுமே. அதுக்கு என்ன கைவச துப்பாக்கி இருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் பயமா தான் இருக்கு. இருந்தாலும் விக்ரம், ஒண்ணுலாம் யாரும் அசைக்க முடியாது. நீ எம்பி மவன். எங்க அப்பா எதுக்காக என்ன இங்க கொண்டு தள்ளினாரு? கமிஷனர் ஆகியே ஆவணுமா? அப்பா இன்னும் ரெண்டு மாசம் அப்புறம் நான் போய் கமிஷனர் ஆயிருவேன். அப்ப என் அடாவடி எல்லாம் பாருங்கடா எப்படி இருக்குது. எனக்கா பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கீங்க? முத கமிஷனர் ஆனே எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தாரு, இவரதான் தூக்கணும். தூக்குறேன்டா. விக்ரம், விக்ரம், என்ன உனக்கு பனிஷ்மெண்டா? நான் என்ன உன்ன மாதிரி எதனா சொதப்பே நினைச்சியா? நான் மூலக்காரன்டா. அது நீ தொப்பி வச்சிருக்க விதத்தை பார்த்தே கண்டுபிடிச்சிட்ட. டேய், இப்படி தொப்பி வச்சிருக்கா எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்து நிப்பாட்டி வச்சிருக்காரு. ஆனா நீ பிந்தாசம் வச்சு சுத்திக்கிட்டு இருக்க. அதுக்கெல்லாம் தனி சாமர்த்தியம் வேணும். டேய், அந்த பொண்ணு தெரியும் நீ தூக்குறேன் தூக்குறேன் தூக்கவே இல்ல. அவன் இப்ப நமக்கு போட்டி வந்து நிக்கிறான்டா. சப்பா, ஆரம்பத்துல இருந்து நமக்கு வில்லனா இருக்கிற அவன் ஒருத்தன் தான். நாமளும் போட்டு தள்ளிலாம் ஆயிரம் பிளான போட்டோம், முடியலையேடா. டேய், எனக்கு என்னமோ அவன் கமிஷனர் ஆயிருவான்னு பயமா இருக்குடா. பாரு, ஐஏஎஸ் ஆகணும்னு நினைச்சேன், முடியல. ஐபிஎஸ் ஆகணும்னு நினைச்சேன், அதுவும் முடியல. இப்ப நான் கமிஷனரும் ஆகலன்னு வச்சுக்க, எங்க அம்மா அவ்வளவுதான், என்ன உண்டுலன்னு ஆக்கிடுவாங்க. எனக்கு போட்டு இந்த பொண்ணு தர. இந்த பொண்ணு தர ஏன்டா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியல? நீ தான் மூலக்காரன்னு பார்த்தேன், ஆனா உனக்கு மேலேயும் ஒருத்தன் இருக்கான்னு நிரூபிச்சான் பாரு, அது அந்த பொண்ணு தரதான். அவன் புராணம் நான் கேட்கறதுக்கு வரல, அவனை ஏதாவது பண்ண முடியுமான்னு கேட்க வந்துட்டேன். டேய், அவன் பயங்கர மூலக்காரனா இருக்கான்டா. நாம ஒண்ணு பண்ணனா அது சாமர்த்தியமா முறியடிச்சிருந்தான். டேய், இந்த வாட்டி எப்படி நீ இல்ல நான் கமிஷனர் ஆயிடுவான். அவன் நமக்கு கீழே தானடா வேலை பார்ப்பான். அவனை அப்படி கான்ஸ்டபிள் ஆக்கிடலாம். எதையாவது ஒரு கேஸ கொடுத்து கொடுத்து அவனை ஓச்சிடலாம்டா. பாரு, முக்கியமா பொண்ணு துறைக்கு இந்த அரசியல் சம்பந்தப்பட்ட கேஸ மட்டும் தான்டா கொடுக்கணும். பெரிய இடத்துல மோதனா என்ன ஆகும் தெரியல, அத வச்சு அவனை கீழே கொண்டு வந்துடலாம். அப்புறம் ஒரு ஐடியா வேலையை விட்டு தூக்கிடலாம். எப்படி ஐடியா? ஐடியா நல்லா தான் இருக்குது.
ஆனா அவன் ஜெயிக்க கூடாது. எல்லாத்துலயும் அவன் பேர் புகழ் இருக்குது. எனக்கு என்னமோ அவன் கமிஷனர் ஆயிடுவான்னு பயமா இருக்க. டேய், நீ தாண்டா நிறைய மார்க் எடுத்திருக்க. டேய், என்கிட்ட மார்க் இருக்கு, அவன் கிட்ட திறமை இருக்கு. எங்க அம்மா எப்பவும் சொல்லுவாங்க, மார்க் முக்கியம் இல்ல, திறமை தான் முக்கியம். நாம எப்படி கத்துக்கிடுறங்க தான் முக்கியம்னு சொல்லுவாங்க. நாம கத்துக்கிறது தான் நமக்கு கை கொடுக்கும், மனப்பாடம் பண்றது கை கொடுக்கவே கொடுக்காதுன்னு எங்க அம்மா சொல்லிருக்காங்களே. அப்ப நீ ஏன் ஒத்துக்கிட்ட மனப்பாடம் பண்ணி தான் எல்லாத்தையும் பண்ணனே? ஆமாடா, ஆனா அவன் அப்படி இல்ல, அவன் திறமை. சரி, இப்ப என்னதான் பண்ணணும்? அவனுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணு, நான் பாத்துக்கிறேன். ம், புரியுதா? சரி, நீ சொல்ற, நான் செய்யறேன். இதை மட்டும் முடிச்சுட்ட நான் அடுத்த மாசமே கமிஷனர் ஆவேன். நான் மட்டும் கமிஷனர் ஆயிட்டேன், அடுத்த போஸ்டிங்ல நீ தாண்டா இருப்ப. ஷுவரா? என்ன நீ நம்புறல? நான் எப்படி கமிஷனர் ஆக முடியாது. அதான் டிசிப்ளின்ல எல்லாம் போயிடுச்சே, ஒழுக்கம் இல்லையா, அதனால எனக்கு கொடுக்க மாட்டாங்க. ஆனா நீ கமிஷனர் ஆயிடலாம். ஆனா அடுத்த நொடி நானும் கமிஷனர் ஆகணும், புரியுதா? உன்னை கமிஷனர் ஆக்க வேண்டியது என் பொறுப்பு. ஆனா அதுக்கு இந்த பொண்ணு தர இருக்க கூடாது. விடு, நான் போய் பாத்துட்டு வரேன். டேய், அந்த விக்கின்னு ஒரு பையன் சுத்தி இருந்தானே, அவன் எங்க? ஐயோ நீ வேற, அந்த விக்கி எவ்வளவு ரவுடி பையன். இப்ப அவனே பொண்ணு தலைய பார்த்து பயப்படுறான்டா. அப்படியா? டேய், விக்கியோட பயப்படுறான்? ஆமாடா, அவனை கண்டாலே எட்டடி பாயிரான்டா. அத்தி விக்கியே போட்டானா அப்ப நாளா ஏமாத்துறான். அவன் ஓங்கி அடிச்சா நான் பூமிக்குள்ள போயிருவான் போலுக்க. வாடா, இன்னைக்கு அந்த பொண்ணு கதையை முடிச்சுட்டு வரேன். எனக்கு கமிஷனர் பதவி ரெடியா இருக்கணும், புரியுதா? சூப்பர்டா, தேங்க்யூடா. சீக்கிரம் போடா, சீக்கிரம் போ. ட்ரைனிங் கோச்ல தான் இருக்கான், சீக்கிரம் போடா. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? புதுசா வந்தவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கான், நீ சீக்கிரம் போடா. சரிடா, நான் போறேன். அம்மா எனக்கு இங்க படிச்சு பண்ணி கொடுத்துருக்காங்க, நான் இது என்ட்ரி பண்ணணுமா? அதை நான் பாத்துக்கிறேன், நீ போடா. டேய், அத்தனை காடு, யானை புலி சிங்கம்லாம் வரும்டா. ஆமா, நான் பார்க்காத சிங்கம் புலி பாரு, போடா. அத்து, இவனுக்கெல்லாம் பயமே இல்ல, எனக்கு தான் பயமா? எனக்கும் பயமே கிடையாது, அதனால தானே நாலு மணி நேரமா இதுல நிக்க. சரி, இப்பதான் ஒரு சிறுத்தை இப்படி கிராஸ் பண்ணி போச்சு, பாத்து போ. பேதியில போவான், நான் பாட்டுக்கு போயிருப்பேன். ஏன்டா பயம் காட்டுற? சிறுத்தை தானே, அதெல்லாம் நான் ஒத்த கையில தூக்கி அடிச்சிருவேன்டா. இங்க பாரு, அப்படியே நினைக்காத, கையில கண்ணை வச்சுக்க. அது ரொம்ப நேரமா இதெல்லாம் சுத்திட்டு இருக்கு. அத்தே, அதுக்கு என்னடா, நான் பாத்துக்கிறேன், நீ தைரியமா நில்லு. நீ தான் தைரியமான ஆளாச்சே. சரி போ. அத்தே, இங்க இருந்து எப்படியாவது போயிடணும்ப்பா.
இங்கதான் நம்ம ட்ரைனிங் எடுக்க போறோம். நல்லா கும்பிட்டுக்கிடணும். இதுதான் நமக்கு தெய்வம் மாதிரி. நல்லா கும்பிட்டுக்கணும். நான் நல்லபடியா ட்ரைனிங் எடுக்கணும் கடவுளே. நல்லபடியா ட்ரைனிங் எடுத்து நான் எப்படியாவது டிஎஸ்பி ஆயிரணும். டிஎஸ்பி ரோகிணி ஆயிரணும். நான் எப்படியாவது டிஎஸ்பி ஆயிரணும். அதுக்கு நீங்க தான் உதவி பண்ணணும். எல்லாரும் என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஏன் சிரிக்கிறீங்க?
ஓ, தமிழா?
நீங்களும் தமிழா?
ஆமா, நானும் தமிழ் தான். ஆமா, இந்த காட்டுல உங்களுக்கு என்ன வேலை?
சார் சார் இது விசாகப்பட்டினம் தானே?
அது வந்ததுக்கு அப்புறம் தான் சந்தேகம் வந்திருக்கு.
இல்ல, அப்படிதான் சொல்லி இறக்கி விட்டாங்க. இது விசாகப்பட்டினம் தானே?
ஆமா ஆமா, ட்ரைனிங் கொடுத்த இடம் தான்.
இது போலீஸ் அகாடமி தானே?
நீங்க யாரு?
அப்பா, இப்பதான் எனக்கு நிம்மதியா வருது. எங்க தப்பா வந்துட்டோமோன்னு பயந்துட்டேன். நான் நாளையில இருந்து ட்ரைனிங்ல ஜாயின் பண்ணணும், தப்பாயிருமோன்னு பயந்துட்டே வந்தேன்.
என்ன சொல்றீங்க?
நானும் இங்கதான் ட்ரைனிங் வந்திருக்கேன். ஏன் சிரிக்கிறீங்க?
இது கமிஷனர் ட்ரைனிங். அது மட்டும் இல்ல, இது ஜென்ஸுக்கு மட்டும் தான்.
ஐயோ, என்ன சொல்றீங்க?
இங்க ஜென்ஸ் மட்டும் தான், லேடிஸ் இல்லையே.
இங்க தானே சொன்னாங்க. ஐயோ,
அம்மா தமிழ்நாட்டுல எங்க?
வேளாங்கண்ணி சார். அப்ப இது இல்லையா?
வேளாங்கண்ணியா?
அப்ப இங்க இல்லைன்னா எங்க?
நீங்க என்ன ட்ரைனிங் வந்திருக்கீங்க?
டிஎஸ்பிக்கு.
அது இங்க இருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் இருக்கும்.
நாற்பது கிலோமீட்டரா?
ஆமா, நீங்க ஏன் இங்க வந்தீங்க?
எங்க தானே சொன்னாங்க.
இங்கெல்லாம் கமிஷனருக்கு மட்டும்தான். இருங்க, நான் வேணா அட்ரஸ் தரேன், போங்க.
சார், எனக்கு மொழி தெரியல, இங்க என்ன பேசுறாங்கன்னு புரிய மாட்டேங்குது.
அப்ப அங்கிருந்து எப்படி வந்தீங்க?
அது ட்ரூ ட்ரெயின்ல வந்துட்டேனா அதனால பிரச்சனை இல்ல.
ஆமா, போலீஸ் ட்ரைனிங்க்கு இப்படி வந்திருக்கீங்க?
அதுக்கு என்ன, எங்க ஊர்ல நான் இப்படி தானே இருப்பேன்.
ஐயோ,
ஏன் சிரிக்கிறீங்க?
இத போட்டுட்டு நீங்க ட்ரைனிங் எடுக்க வந்திருக்கீங்க.
அதுக்கு என்ன, அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நான் பாத்துக்கிடுவேன்.
ஆஹா, இதெல்லாம் போட்டு ட்ரைனிங் எடுக்க முடியாது.
இல்ல இல்ல, அது நான் பாத்துக்கிடுவேன். அந்த ட்ரைனிங் கொடுத்தவங்க கிட்ட நான் பேசிக்கிடுவேன், அத பத்தி பிரச்சனை இல்ல.
அப்படிலாம் பேச முடியாது. அம்மா, தெரிஞ்சுதான் இந்த ட்ரைனிங் வந்தீங்களா என்ன?
என் சின்ன வயசு ஆசையே அதான், எப்படியாவது டிஎஸ்பி ஆகணும்னு.
ஏன் நல்லா தான் இருக்கு, ஆனா Dress தான்.
இங்க பாருங்க, சும்மா சும்மா சிரிக்காதீங்க. எங்க ஊர்ல நான் இப்படி தானே இருப்பேன்.
அதுக்காக போலீஸ் ட்ரைனிங் வரவங்க இப்படியா வருவீங்க?
அதுக்கு என்ன, நான் பாத்துக்கிடுவேன்.
ம், பாத்துக்க. தலையில பூவு, தாவாணி. இதுக்கு முன்னாடி ட்ரைனிங் எடுத்துக்கவங்கள பாத்துட்டீங்களா என்ன?
ம், இல்ல,
அதான் தெரியல, ஆனா உங்க ட்ரெஸ் நல்லா இருக்கு.
எங்க அப்பா வாங்கி கொடுத்தாங்க.
ஓ, படிச்சு முடிச்சு டைரக்டா டிஎஸ்பிக்கு வந்துட்டீங்க.
நான் தான் எங்க ஸ்கூல்லே ஃபர்ஸ்ட் மார்க்.
அது பார்த்தாலே தெரியுது. ஃபர்ஸ்ட் டைம் புது ஊருக்கு வரீங்க, உங்க ஃபேமிலில இருந்து யாராவது கூட்டிட்டு வர வேண்டியதானே?
எங்களுக்கு யாரும் இல்ல, அப்பாக்கு உடம்பு சரியில்லை, அப்பாவால நடக்க முடியாது. அம்மா வந்து அப்பாவை பார்க்கணும்ல, அதான்.
ஓ சரி சரி சரி, பார்த்து போங்க. சிங்க புலி எல்லாம் இருக்கும், ஒரு ஆட்டோ பிடிச்சு போங்க.
ஆட்டோ புடிச்சு போகணுமா?
ஆமா, ஆட்டோ பிடிச்சு போங்க.
ஆட்டோலையா? தனியாவா?
ஆ, இப்படியே போனீங்கன்னா வெளியில ஒரு ரோடு போகும், அதுல போய் நின்னுட்டீங்கன்னா எப்பமாவது ஒரு ஆட்டோ வரும், அதை பிடிச்சு போங்க.
சார்,
ம், என்ன?
அந்த ஆட்டோ
டேய் கிஷோர், டேய் கிஷோர்! ஐயோ, இவன் கண்ணுல பொண்ணுங்க பட்டுச்சுன்னா அவ்வளவுதான். இங்க பாரு, நான் சொல்ற வரைக்கும் அதுக்கு பின்னாடி இரு. நான் சின்ன ட்ரைனிங் இருக்கு, அதை முடிச்சுட்டு நான் கொண்டு விடுறேன். ஆ
நிஜமா கொண்டு விடுவீங்களா?
ஆ கண்டிப்பா கொண்டு விடுறேன். உங்க பேரு?
ரோகிணி.
ஓ, நல்லா இருக்கு. ஆனா லட்சுமின்னு வச்சிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
அப்படியா?
எனக்கு ரொம்ப பிடிச்ச பேரு.
ம், சரி. நான்
ஆ, ஒரு நிமிஷம் இதுல நில்லுங்க, நான் அந்த ட்ரைனிங் மட்டும் முடிச்சுட்டு வந்துடுறேன். சரி சரி, நீங்க உள்ள போங்க, நான் வரேன்.
ம், சரி.
பார்த்து நிக்கணும்னா.
ம் சரிங்க சார்.
சார்லாம் வேண்டாம், கிஷோர். என் பேரு கிஷோர்.
ம் நல்லா இருக்கு.
என்ன
உங்க பேரு நல்லா இருக்குன்னு சொன்னேன். பேரு நல்லா இருக்கு, நீங்களும் அழகா இருக்கீங்க, ஹேண்ட்ஸமா இருக்கீங்க.
அழகா இருக்கேனா? அழகா இருக்கேனா? நீயும் ரொம்ப அழகா இருக்க.
ம்
அறியாமல் நான் இருக்க, அழகாக நீ திறக்க, காதல் மழையாயுள் வரை தூருமடா. என்னை மறந்தாலும் உன்னை மறவாத நெஞ்சோடு நான் இருப்பேன்.
நீ குழந்தைத்தனமா பேசுற, குழந்தைத்தனமா நடந்துக்கிற, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்
எனக்கு இப்படி குழந்தைத்தனமா நடக்கிறவங்கள ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி ட்ரெஸ் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆமா, கட்டாயம் போலீஸ் ஆகணுமா என்ன?
ஆ, அது என் சின்ன வயசு கனவு.
இல்ல இந்த டீச்சரு, நர்சிங்கு அந்த மாதிரி ஏதாவது பண்ணுனா உனக்கு நல்லா இருக்கும். எனக்கு பிடிக்கும். இந்த போலீஸ் வேண்டாமே.
அது என் சின்ன வயசு கனவு. பெரிய போலீஸ் ஆபீசரா வரணும்னு என் ஆசை. இந்த தீபாவளி, பொங்கல், பர்த்டே எல்லாம் வருமே, அப்போ நான் கலர் ட்ரெஸ் எடுத்ததே கிடையாது. எங்க அப்பாட்ட அடம் பிடிச்சி போலீஸ் ட்ரெஸ் தான் வாங்கி போடுவேன். அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு பிடிக்காத. இல்ல உங்களுக்கு டீச்சரு, நர்சிங்கு, டாக்டர் இது மாதிரி நல்லா சூட் ஆகும். ஐயோ எனக்கு போலீஸ் பிடிக்காத. இவ போலீஸ் ஆனா இல்ல வேற ஏதாவது?
வேற எதுவுமே எனக்கு பிடிக்காது. வேற எந்த இதுக்கு நான் போக மாட்டேன்.
போலீஸே தான் ஆகணுமா?
ஆமா,
ஒரே வீட்டுல ஒரே டிபார்ட்மெண்ட்ல இருக்க கூடாது, நல்லா இருக்காது.
எங்க வீட்ல வேற யாருமே போலீஸ் இல்லையே.
உங்க வீட்டுல இல்ல, எங்க வீட்டுல
உங்க வீட்ல எல்லாருமே போலீஸா?
அப்படின்னு சொல்ல முடியாது. ஏ போலீஸ் வேலை ரொம்ப கஷ்டம், லீவே கிடைக்காது, அப்புறம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும், ட்ரைனிங்லாம் நல்லாவே இருக்காது, ரொம்ப திட்டுவாங்க, பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. வேண்டாமே. நான் என்ன எங்க அம்மாட்ட சொல்லி உன்னை டாக்டருக்கு படிக்க கேட்டா?
நான் ஸ்கூல் ஃபர்ஸ்ட். ஸ்கூலே என்ன அடுத்து படிக்க வைக்கணுங்க. நான் வேண்டாம்னு சொல்லிட்டேனே.
ஐயோ எனக்கு வேற இவ்வளவு ரொம்ப பிடிச்சிக்கிட்டே போகுது. இப்ப நான் எப்படி சொல்லி புரிய வைக்க? இல்ல நீ பார்க்க குழந்தை மாதிரி கியூட்டா, அழகா, மென்மையா பெண் மாதிரி இருக்கா, அதான் இது வேண்டான்னு சொன்னா.
பரவாயில்ல, நான் எக்ஸசைஸ் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஸ்ட்ராங் பாடி ஆயிருவேன்.
ஓ எனக்கு அது பிடிக்காது, இதுதான் பிடிச்சிருக்கு. இங்க பாரு, கடைசியா யோசிச்சுக்கோ, அது ரொம்ப கஷ்டம்.
அது தெரிஞ்சுதான் வந்திருக்கேன்.
ஐயோ நான் இவளை ரொம்ப மிஸ் பண்றேனே, இவளை எனக்கு ரொம்ப பிடிச்சிக்கிட்டே போகுதே. இவ பேச்சு, இவ அழகு எல்லாமே எனக்கு இறங்க வைக்குதே. இப்ப நான் என்ன பண்ண? இவ போலீஸ் ட்ரைனிங் போக கூடாது. ஐயோ இவன் வேற. இவங்க இவன் பற்றக்கூடாது. சரி நீ உள்ள இரு, நான் இப்ப வந்துருவேன். அரை மணி நேரம் ட்ரைனிங் முடிச்சுட்டு சீக்கிரம் வந்துடுறேன், எங்கேயும் போயிடக்கூடாது, நான் வருவேன்.
ஆ சரி.
சீக்கிரம் போ போ போ. எனக்கு காதலே வராதுன்னு நினைச்சேன், மடத்தனமா வந்திருக்கு.
சார். அட பேதையில போவான், நான் கொத்த கத்துக்கிட்டு இருக்கேன். நான் பார்த்த பெண்கள்ல ரொம்ப மென்மையானவா. டேய் என்னடா சோகமா வந்திருக்கா? டேய் அந்த பொண்ணு துறையா மூக்குல குத்திட்டான்டா. சரி சரி விடுடா, அவன் தானே குத்துனா குத்திட்டு போறான், விடு. என்னடா போகும்போது கோமா இருந்தா இப்போ ஒரு தினுசா இருக்கா? ஐயோ கண்டுபிடிச்சிருவோம் போலுக்க. என்னடா? ஒண்ணு இல்லடா. ஆ உன்னை சார் கூப்பிட்டு இருக்காரு, போவியா? சரி சரி நீங்க நிக்க வேண்டாம், சிறுத்தை புலிலாம் வரும், அங்க போ. யாரு? நான் உள்ள வந்தேன், இருக்க பதவியும் கிடைக்காதுன்னு சொல்லிட்டாரு. ஃபுல் என்ட்ரி பண்ணிட்டு தான் நான் போகணுமா, நீ போ. ஐயோ இவ வேற நிக்கா, இவன் வேற எங்கன. ஐயோ என்ன பண்ணுன்னு தெரியலையே. சரி வேற விட்டு முடிச்சு வந்துடலாம். இங்க பாரு சிறுத்தை புலிலாம் இருக்கும், ஒரு ஓரமாவே நில்லு. என்னடா? டேய் மல்லிப்பூ வாசனை வருதுடா. ஐயோ இவன் மாப்ப முடிச்சிட்டானே. எங்கடா மல்லிப்பூ வாசனை அடிக்குது? டேய் நான் பொம்பளைங்க நூறு அடி தள்ளி போனாலே கண்டுபிடிப்பேன்டா. ஆ பெண் வாசனை. டேய் டேய் ஏதாவது காத்து கருப்பா இருக்க போதே. காத்து கருப்பா இல்லடா, இது ஏதோ ஒரு அழகிய பெண் தலை நிறைய பூச்சோடுனா ஒரு மனம் வருவேன், கூந்தல் மனத்தோட சேர்த்து வருதுடா. அடச்சி எப்படி கண்காணிச்சு வச்சிருக்கான். சத்தியமா சொல்றடா, இங்க ஏதோ ஒரு தேவதை வந்திருக்காடா. நம்ம ஊருக்குள்ள இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தனி காட்டுக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்கோம். உனக்கு இங்க பெண்கள் வராங்க பாரு, போவியா? அதானே இங்கதான் பெண் வாசனை அடிக்காத, அடிக்கவும் விட மாட்டாங்களே. எப்படி அப்ப மனம் வருது? டேய் முடியலடா, என்ன மனம் வருதுடா. நீ உத வாங்க போற. டேய் சத்தியமா சொல்றேன்டா, ஒரு அழகான பெண் தலை நிறைய பூ வச்சு நடந்து போனா ஒரு ஸ்மெல் வரும்டா, அப்படியே அடிக்குடா. டேய் ஏதோ ஜெகன்மோகினி வந்துட போகுதுடா. சரி ஏதோ பேய்கிட்ட மாட்டிக்கிறாத, நான் அந்த சின்ன வேலைக்கு முடிச்சுட்டு வரேன். அங்கேயே நில்லு, வரக்கூடாது. என்னடா? இல்லடா ஏதோ ஜெகன்மோகினி போன மாதிரி இருந்துச்சு, அதான். அத்தி இவன் என்ன பயங்காட்டாம போக மாட்டான்னு நினைக்க. எனக்காவது பேயினாவது பயமாவது. ஜெகன்மோகினியேதான் ஆத்தி அவன் சொன்ன மாதிரி பியாய் தான் இருந்திருக்கு. ஆத்தி பியாய் வாசனை தான் இப்படி அடிச்சுதா.
ஐயோ
இங்க பாரு, நான் இதுக்கெல்லாம் பயப்படுற இந்த விக்ரம் கிடையாது. அது மண்ணம் கிடையாது, அப்படிலாம் உலகத்துல கிடையவே கிடையாது. யாருக்கிட்ட? என்கிட்ட. நான் அது பேய பார்த்து பயப்படுறதாவது. அத்தி மல்லிப்பு வாசனை பக்கத்துல அடிக்குது. அத்தி அப்ப பக்கத்துல தான் ஜெகன்மோகினி நிக்குதா? ஆமா ஜெகன்மோகினியா இல்ல வெறும் மோகினியா?
ரத்த காட்டேரி, நான் ரத்த காட்டேரி.
ரத்த காட்டேரிடா, ரத்த வாடை அடிக்கணும். ஏன் மல்லிப்பூ வாசனை அடிச்சது?
அது ஏன் இஷ்டம்.
அத்தி ரத்த காட்டேரியா? அத்தி இப்ப கிசுறு போனா எனக்கு பயமா இருக்க. உள்ள போனா கூட இப்ப அரை கிலோமீட்டர் உள்ள ஓடணுமே. அதுக்குள்ள வந்து பின்னாடி அடிச்சுட்டா ஆஹா தைரியம் என்னதான் பியாய் அடிக்காதான் அப்படி சொல்லுவாங்க. அதனால தைரியமா நிக்கணும்.